Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நைட் டைமில் இந்த அறிகுறிகளை சந்திக்கிறீங்களா? அப்போ மூளையில் அடைப்பு இருக்குன்னு அர்த்தம். இந்த வீடியோவை முழுசாக பார்த்து உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. மூளையில் உள்ள இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்பை செரிப்ரோவாஸ்குலர் என்று சொல்லுவார்கள். இந்த நிலையானது ஒரு தீவிரமான ஆரோக்கிய பிரச்சனையாகும். இது இரவு நேர பக்கவாதம் ஏற்படுவதற்கான அபாயத்தையும் அதிகரிக்கும். இந்த நிலையானது நாம் உண்ணும் உணவுகளில் உள்ள கொலஸ்ட்ரால், கொழுப்பு படிவுகள், பிற பொருட்கள் தமனிகள், இரத்த குழாய்களில் அப்படியே தங்கி மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை குறைக்கும் போது ஏற்படுகிறது. இப்படி தமனிகள் இரத்த குழாய்களில் தேங்கும் படிவுகள் பெருந்தமனி தடிப்பு என்று அழைக்கப்படும். இது பக்கவாதம், மினி பக்கவாதம் மற்றும் பிற மூளை தொடர்பான பிரச்சனைகளை வரவழைக்கும். இந்த நிலையை ஆரம்பத்திலேயே கண்டறிந்தால் உயிரிழப்பை தடுக்கலாம். மூளைக்கு செல்லும் தமனிகளில் அடைப்பு இருந்தால் அது ஒருவருக்கு எப்போது வேண்டுமானாலும் பக்கவாதத்தை ஏற்படுத்தலாம். இந்த அடைப்புக்கு உடனடி சிகிச்சையை எடுக்காமல் விட்டுவிட்டால் பின்பு அது மூளையை கடுமையாக சேதப்படுத்திவிடும். சரி, இதனுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் என்று நீங்கள் கேட்கலாம். மூளையில் உள்ள இரத்த குழாயில் அடைப்பு இருந்தால் இரவு நேரத்தில் ஒரு சில அறிகுறிகள் ஏற்படும். அந்த அறிகுறிகளைத்தான் இப்போது பார்க்க போகிறோம். ஒருவருக்கு வியர்ப்பது என்பது சாதாரணம்தான். ஆனால் அந்த வியர்வை இரவு நேரத்தில் அதுவும் அளவுக்கு அதிகமாக இருந்தால் அது உடலில் ஏதோ பிரச்சனை உள்ளது என்று இதயம் நமக்கு வெளிப்படுத்துகிறது என்பதற்கான அறிகுறியாகும். இப்படி அடிக்கடி இரவு நேரத்தில் அதிகமாக வியர்ப்பது அதிகப்படியான இதய துடிப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதயத்தின் வெப்பநிலை கட்டுப்பாட்டில் பிரச்சனை உள்ளது என்பதையுமே இது உணர்த்துகிறது. நெஞ்சு பகுதியில் வலிப்பது என்பது இதய பிரச்சனையின் ஒரு முக்கியமான அறிகுறியாக இருந்தாலும் இரவு நேரத்தில் இப்படி நெஞ்சு பகுதியில் அசௌகரியம் அல்லது சொல்ல முடியாத வலியை உணர்ந்தால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இரவு தூங்கும் நேரத்தில் இப்படி நெஞ்சு வலி அல்லது அழுத்தத்தை சந்தித்தால் இதயம் பெரிய ஆபத்தில் உள்ளது என அர்த்தம். இரவு நேரத்தில் உங்களுடைய இதய துடிப்பு சீரற்று உள்ளதா? அப்படியானால் அது அரித்மியா அல்லது பிற இதய பிரச்சனையின் அறிகுறியாக இருக்கலாம். எனவே இதய துடிப்பை கண்காணித்து இதய ஆரோக்கியத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இரவு நேரத்தில் மூச்சு விட முடியாமல் திணறுவது இதய செயலிழப்பு அல்லது பிற இதய பிரச்சனைகளின் அறிகுறியாக இருக்கலாம். எனவே திடீரென்று இரவு நேரத்தில் மூச்சு விடுவதில் மிகுந்த சிரமத்தை சந்தித்தால் தாமதிக்காமல் உடனே மருத்துவரை அணுகுங்கள். காலையில் எழுந்ததுமே வழக்கத்திற்கு மாறாக மிகுந்த உடல் சோர்வை சந்தித்தால் இதயம் சரியாக ஓய்வெடுக்கவில்லை என்று அர்த்தம். இப்படியே தினமும் காலையில் சோர்வை சந்தித்தால் இதயம் வேலை செய்ய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படி என்று நினைத்து நீங்கள் உடனே மருத்துவரை சென்று பார்க்க வேண்டும். கால்களின் கீழ்ப்பகுதியில் வீக்கம் அல்லது திரவ தேக்கத்தை இரவு நேரத்தில் சந்திக்கிறீர்களா? அப்படியானால் அது இதய செயலிழப்பின் அறிகுறியாக இருக்கலாம். அதுவும் இந்த கால் வீக்கமானது இரவு நேரத்தில் தீவிரமாக இருந்தால் அதை புறக்கணிக்காமல் உடனே மருத்துவரிடம் சென்று தெரிவித்து பரிசோதனை செய்யுங்கள். இரவு நேரத்தில் எழும்போது தலை சுற்றலை சந்திக்கிறீர்களா? அப்படியானால் இந்த பிரச்சனையால் மூளைக்கு போதுமான ரத்தம் கிடைப்பதில்லை என்று அர்த்தம். இப்படியான சூழ்நிலையில் உடனே மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்து கொள்ளுங்கள்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.